இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் புதுமை, சுறுசுறுப்பும் நிறைந்த ஒரு காலமாக அமைவதற்கான வாய்ப்புகளை தருகிறது. உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காண முடியும். உறவுகளில் சிறிது பூரணமான புரிதலும் கவனமும் செலுத்துவதால் நீங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் நிம்மதியாக தீர்ந்து உறவுகள் வலுவடையும். குழந்தைகளுடன் செலவிடும் நேரம் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தருவது தருவதோடு வாழ்க்கையின் சிறிய சந்தோஷங்களை வசப்படி உணர்வதற்கு வழிவகுக்கும். இன்று சூழ்நிலை மிகவும் சாதகமானது. உங்கள் திட்டங்களை செயல்படுத்தி வெற்றியடைய உதவும். மேலும் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர்ந்து அதை இலக்குகளை அடைவதற்கு பயன்படுத்துவதற்கும் சிறந்த நாள். சில நேரங்களில் குடும்ப அல்லது நெருங்கிய உறவுகளுடன் கூடிய வியாதிகள் அல்லது சிக்கல்கள் உண்டாகலாம். ஆனால் அவை இடைநிறுத்தங்கள் மட்டுமே, நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நினைவில் வையுங்கள், எந்த செயலும் சாத்தியமற்றது அல்ல. உங்கள் முயற்சி மற்றும் அறிவு மூலம் எல்லா தடைகளையும் கடக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் புதிய புதிய அனுபவங்களையும் சவால்களையும் கொண்டு வந்துள்ளது. சிலர் உங்கள் எண்ணங்களை பாதிக்கலாம். எனவே அவர்களின் செல்வாக்கில் அடையாளம் காணாமல் செயல்படுவது நல்லது. வீட்டில் புதிய சாதனங்களை வாங்கவோ அல்லது பழைய மற்றும் பயன்படுத்தப்படாத பொருட்களை விற்று இடத்தை அமைக்கவோ வாய்ப்பு உண்டு. இது உங்களை பயனுள்ள நாளுக்கு வழிநடத்தும். பழைய உடல் பிரச்சனைகளில் நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் முன்னேறும். குடும்ப உறவுகளுக்கு நிதி உதவி தேவைப்படலாம். சில இடைஞ்சல்களை உருவாக்கலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். குடும்ப விழா அல்லது கூட்டத்தில் நீங்கள் அனைவரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். உங்கள் மகிழ்ச்சி சூழலை உயிர்ப்பிக்கும். அன்பின் சக்தி உங்களை ஊக்குவிக்கும். இருந்தாலும் வேலை அழுத்தத்தில் மிகுந்த கட்டுப்பாடு மனிதர்களை அதிருப்தியடைய செய்யும். எனவே முடிவுகளை எடுக்கும் முன் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது அவசியம். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு. ஆனால் பழைய விஷயங்கள் மீண்டும் ஏழுபடும். சில நேரங்களில் சிறிய விவாதங்கள் அல்லது கருத்து பரிமாற்றங்கள் உருவாகலாம். அதனால் நிதானமும் புரிதலும் முக்கியம். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணை ஒரு வலிமையான ஆதரவாளராக இருக்கிறார். இதன் பாசத்தை ஆழமாக உணர்வீர்கள். உடல் மற்றும் மன அமைதிக்காக சிறிது நேரத்தை தனிமையில் செலவிட்டு பிராணாயாமம், தியானம் அல்லது ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். சொத்து, வாகனம் போன்ற பொருட்களை வாங்கவோ விற்கவோ முன் நன்றாக ஆராய்ந்து கவனமாக முடிவெடுக்க வேண்டும். உறவுகள் நல்ல நிலையில் இருக்கும். இருப்பினும் வேலை, இலக்கு தொடர்பான பொறுப்புகளை புறக்கணிக்காதீர்கள். சிலர் இன்று உங்களுடன் இணைந்திருக்க மாட்டார்கள். அதனால் சிறிய ஏமாற்றம் ஏற்படலாம். அதனால் உங்கள் மனதை நேர்மறையாக பராமரிக்க வேண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் உண்டாகும். வேலைக்கு முழுமையாக ஈடுபடுவீர்கள். ஆனால் புதிய பொறுப்பை ஏற்கும் முன் சூழ்நிலையை மதிப்பீடு செய்யுங்கள்.
குடும்ப உறவில் உங்கள் துணை காரணமாக சில பதற்றங்கள் உருவாகலாம். அதனால் திறந்த மனதுடன் பேசுவது முக்கியம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக முழங்கால் வலியிலிருந்து பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். நிதிநிலை இன்று சிறந்தது. லாபகரமான வாய்ப்புகளை கையில் கொள்ளலாம். இது நாளை மேலும் சிறப்பாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் நேர்மறை சக்தியையும் கொண்டு வரும். வியாபாரம், பரிவர்த்தனை அல்லது தொழில்துறை முயற்சிகளில் முழு முழு கவனத்தை செலுத்தினால் வர்த்தீ லாபகரமான முடிவுகளில் பெற முடியும். சில எதிர்பாராத சிக்கல்கள் உங்கள் பொறுமையை சோதிக்கலாம். ஆனால் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் மனசாட்சி மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். பெரிய சாதனை ஒன்றை உருவாக்க வாய்ப்பு உள்ளது. இது செல்வம் மற்றும் ஆனந்தத்தை அதிகரிக்கும். மேலும் மனதில் இருந்த இருந்த சிறப்பு ஆசைகள் நிறைவேறுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்த சிறந்த முடிவுகளை எதிர்பார்க்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் மொடோசஸ் முன் நன்றாக ஆராய்ந்து அனுபவம் உள்ள ஒருவரின் ஆலோசனையை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும். விலைமதிப்பற்ற பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப ஆதரவு கடின காலங்களில் நம்பிக்கையை நிலைநிறுத்தி உங்களை மீண்டும் முழு ஆற்றலுடன் செயல்பட உதவும். இன்று உங்கள் மனதில் மகிழ்ச்சி, திருப்தி மற்றும் செயல் ஆர்வம் நிறைந்து இருக்கும் நாள் ஆகும். இன்றைய நாள் உங்கள் தனிப்பட்ட ஆற்றலை மேம்படுத்துவதற்கும் உறவுகளில் புதிய அத்தியாயங்களை தொடங்குவதற்கும் சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. புதிய தொடர்புகள் உருவாகவோ திருமண தொடர்புகள் துவங்கவோ வாய்ப்பு உள்ளது. அதனால் அன்பிலும் இணைப்பிலும் நேர்மறை மாற்றங்களை காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். ஏனெனில் சின்ன பலவீனம் உண்டாகலாம். பெரிய முடிவுகளை எடுக்கும் போது உறுதியும் நம்பிக்கையும் வலுவாக இருக்க வேண்டும். இது பணியிடத்தில் மட்டுமல்ல, காதல் வாழ்க்கையிலும் நேர்மறை விளைவுகளை உருவாக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையை அன்பும் அமைதியும் கொண்டு பேணுங்கள். வாழ்வின் இந்த சிறந்த தருணங்களை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். பரபரப்பான வேலை அட்டவணையிலும் உங்கள் துணைக்காக சிறிய நேரங்களை ஒதுக்கி அவரை மகிழ்ச்சியடையச் செய்ய வாய்ப்புகளை தேடுங்கள். உங்கள் உறவில் உள்ள ஆழமான அன்பு சிலர் கனவாக மட்டும் நினைக்கும் அளவுக்கு இருக்கலாம். இதன் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து அதை வெளிப்படுத்துவது முக்கியம். இன்றைக்கு உங்கள் அன்பானவருக்காக ஒரு பாடல் எழுதவோ பாடவோ அல்லது நினைவில் நிற்கும் புகைப்படம் பரிசளிக்கவோ செய்யுங்கள். இது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தி உறவில் இனிமையையும் அன்பையும் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தையும் ஆற்றலையும் கொண்டு வருகின்றது. இதனால் வேலைகளை விரைவாகவும் ஆர்வத்துடனும் செய்ய நீங்கள் ஊக்கமடைந்திருப்பீர்கள். அஸ்து இருப்பினும் உங்கள் மனம் அன்பானவருடன் நேரத்தை செலவிட விரும்பும். அதனால் சமநிலையை பேணுவது முக்கியம். இதற்கு உங்கள் ஓய்வு நேரம், மதிய உணவுக்குப் பிறகு அல்லது சிறு விடுமுறை தருணங்களை பயன்படுத்தி இரண்டு கடமைகளையும் காதல் மற்றும் தொழில் நிறைவேற்ற முடியும்.
பணியிடத்தில் தனித்துவமான மற்றும் மதிப்புமிக்க அடையாளத்தை உருவாக்க புதிய யோசனைகள் மற்றும் முறைகளில் கவனம் செலுத்துங்கள். அதே சமயம் சுய தொழிலில் உங்களுக்கு தனித்துவமான அடையாளத்தை தரும். இன்று சவால்களை எதிர்கொண்டு அவற்றை வெற்றியாக மாற்றுவதற்கு சிறந்த நேரமாகவும் உங்கள் கடின உழைப்பு, கவனம் மற்றும் விடாமுயற்சி உங்களை வலுவூட்டும். உலகின் சக்தி உங்களுக்காக சாதகமாக உள்ளது. நீங்கள் முழுமையான ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்டு ஒவ்வொரு நடவடிக்கையிலும் முன்னேற சக்தியுடன் இருக்கிறீர்கள். இன்றைய நாள் உங்கள் ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பாக உள்ளது. ஆனால் அதை சிந்தித்து கவனமாக செலுத்துவது அவசியம். எதிர்பாராத தோல்விகளை சந்தித்தால் அதை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக கருதி அனுபவத்தின் மூலம் நீங்கள் வலிமையும் புத்திசாலித்தனமும் பெறலாம். அமைதி மற்றும் சமநிலையுடன் செயல்படுவது உங்களுக்கு உள் மன அமைதியையும் மற்றவர்களின் பாராட்டையும் தரும். வியாபாரம் அல்லது தொழிலில் சில சிக்கல்கள் தோன்றலாம். ஆனால் கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பு விஷயங்களில் உங்கள் தீர்மானம் இரு தரப்பினருக்கும் வெற்றி அளிக்கும். சட்டம் மற்றும் விதிமுறைகளில் சிக்காமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தம் மற்றும் அதிக கவலையை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் மாறும் வானிலை மற்றும் சோர்வின் காரணமாக உடல் வலிகள் அல்லது பலவீனம் ஏற்படக்கூடும். அலுவலக வேலை காரணமாக தேவையற்ற மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதனால் சமநிலையுடன் செயல்பட்டு விஷயங்களை புத்திசாலித்தனமாக கையாள்வது முக்கியம். இன்று பதிமூன்று செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனி கிரகத்தின் செல்வாக்கு மற்றும் சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் கர்மா, ஒழுக்கம் மற்றும் பொறுமை தொடர்பான செயல்களுக்கு முக்கியமான நாளாகும். சில செயல்களை செய்யவும் சிலவற்றை தவிர்க்கவும் சனிக்கிழமைகளில் பரிந்துரை செய்யப்படுகிறது. இன்றைய நாள் உங்கள் ஆற்றலை புன்னகையுடன் பயன்படுத்துவதற்கும் மனசாட்சியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் மேம்படுத்துவதற்கும் சிறந்த வாய்ப்புகளை தருகிறது. இன்று தானம் செய்து சனி பகவானை மகிழ்க்க ஏழைகள், தொழிலாளர்கள் அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு, உடை, எண்ணெய் போன்ற உதவிகளை வழங்குங்கள். இது உங்களுக்கு புண்ணியம் தருவதோடு தடைகளை கடக்கவும் உதவும். மனதை நிலைப்படுத்த ரிஷப ராசியில் உள்ள சந்திரனின் சக்தியை பயன்படுத்தி தியானம், ஜபம் மற்றும் சுய பரிசோதனையில் ஈடுபடுங்கள். இதனால் மன அமைதி, தெளிவு மற்றும் நிதி முடிவுகளில் சரியான தீர்மானம் கிடைக்கும். பழைய நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்தல் இன்று சிறந்தது. இது தடைகளை நீக்கி பொறுப்புகளின் சுமையை குறைக்கும். மேலும் எளிமையான மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் சமநிலை, தன்னம்பிக்கை மற்றும் பணத்துடன் தொடர்புடைய பிரச்சனைகளை குறைக்க முடியும். இன்றைய சனிக்கிழமை உங்கள் செயல் மற்றும் மனநிலையை ஒழுங்குபடுத்தும் செயல்களை செய்ய சிறந்த நாள். இது உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் பலவீனமின்றியும் ஆக்கியும் மாற்றும்.
இன்றைய நாள் உங்கள் நிதி மற்றும் சமூக நடவடிக்கைகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதிய கடன்கள் எடுக்க வேண்டாம். சனி கிரகத்தின் பார்வையில் இன்று கடன் பெறுவது உங்கள் பொறுப்புகளில் சிரமத்தை அதிகரிக்கும். முறையற்ற லாபத்திற்காக ஷார்ட்கட்ஸ் முயற்சிக்காதீர்கள். வஜ்ர யோகம் கவனம் காரணமாக தவறான வழிகளில் முயற்சித்தால் நஷ்டமும் அவமானமும் ஏற்படலாம். அதனால் வெளிப்படைத்தன்மை முக்கியமாகிறது. பகை மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்குங்கள். சனிக்கிழமை தேவையற்ற சண்டைகள் மன அழுத்தத்தையும் பணியிட தடைகளையும் உருவாக்கும். மேலும் சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் ஆடம்பரத்திற்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். ஆனால் அதிக செலவு எதிர்கால வருத்தத்திற்கு வழிவகுக்கும். எனவே இன்று சான்றான முடிவுகள் எடுத்து பணம், உறவுகள் மற்றும் மனநிலையில் சமநிலையை பேணுவது முக்கியம். இதனால் நாளைய நாளில் நம்பிக்கையுடன் முன்னேற முடியும். இன்றைய நாள் பதிமூன்று செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நிதி ரீதியாக கலவையான பலன்களை தருகிறது. அதுதான் சந்திரன் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் நிலைத்தன்மையும் பௌதிக சுகபோகங்களையும் முக்கியத்துவம் பெறுகின்றன. முதலீடு மற்றும் பணத்திட்டங்களில் உறுதியான முடிவுகள் கிடைக்கும். ஆனால் அவசரப்படாமல் செயல்படுவது அவசியம். காலை பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை ஹர்ஷண யோகம் இருக்கும். சிதி பண ரிலேட்டட் நடவடிக்கைகளில் நேர்மறை மற்றும் லாபகரமான விளைவுகளை குறிக்கிறது. ஆனால் அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். இது நிதி நடவடிக்கைகளில் சில தடைகளையும் கடினத்தன்மையையும் கொண்டு வரும். முதலீடு மற்றும் சேமிப்பில் காலை பத்து முப்பது மணிக்குள் செயல்படுவது சிறந்தது. அதன் பிறகு கவனமாக அணுகுங்கள். சுக்கிரன் செல்வாக்கின் காரணமாக பௌதிக பொருட்களுக்கு செலவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரிய கொள்முதல்களை செய்யும் போது நன்கு யோசித்து முடிவு எடுங்கள். வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு புதிய கூட்டாண்மை அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். சிறிய பரிவர்த்தனைகள் பாதுகாப்பாக இருக்கும். கடன் எடுப்பதை தவிர்க்கவும், ஏனென்றால் வஜ்ர யோகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கடன் பின்னர் சுமையாக மாறும். ரியல் எஸ்டேட், விவசாயம், ஃபேஷன், கலை மற்றும் அழகு துறைகளில் டுடே லாபகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடும். சூதாட்டம், லாட்டரி அல்லது அதிக ஆபத்துள்ள முதலீடுகள் இன்று நஷ்டத்தை தரும். அதனால் தவிர்க்க வேண்டும். அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் காலை தொடர்ந்து பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் பிற்பகல் நிதி நடவடிக்கைகளுக்கு மிகவும் சாதகமானது. இந்நேரத்தில் பரிவர்த்தனை அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வது லாபகரமாக இருக்கும். ராகு காலம் ஒன்பது பத்தொன்பது ஏஎம் பத்து ஐம்பத்து ஒன்று ஏஎம் அசுபமானது. எந்த முக்கிய நிதி நடவடிக்கையும் செய்ய வேண்டாம்.